வணக்கங்க. நான் வந்து 24ஆம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. 24ஆம் தேதி மே ஃப்ரைடே 4:30 மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி கார்த்தால் நான் பேச ஆரம்பிச்ச நிஃப்டி 20 பாயிண்ட் கீழே இறங்கியிருக்கு. நிஃப்டி பேங்க் வந்து 275 பாயிண்ட் இறங்கியிருக்கு. தங்கம் வந்து 6860ல் இருக்குது. 24 கேரட் கோல்டு வந்து 7484ல் இருக்குது. இந்தியாங்கிற ஒரு நாடு பணக்காரங்களுக்கும் அப்பர் கிளாஸுக்கும் இருக்கிற நாடுங்கிறத நான் பல நாள் ஆர்கியூ பண்ணியிருக்கேன். இந்தியாவில் நடக்கிறது வந்து ஒரு கே ஷேப் ரிக்கவரி அப்படின்னுங்கிறதையும் சொல்லியிருக்கிறேன். பணக்காரங்களுக்கு லோன் தள்ளுபடியிலேருந்து எல்லா சலுகையும் இப்போ கிடைக்குங்கிறதையும் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நான் சொல்லலை, ஹிந்துவில் சொல்லியிருக்கிறாங்க. ஹிந்துவோட ஃபோட்டோவை போடுறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. ஹிந்துவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆர்பிஐ வந்து பேங்க் மேலே சொல்லி பேங்க்கு ப்ரெஷர் போடுறாங்க, இது மாதிரி இந்த கோல்டு லோனெல்லாம் நீங்கள் உடனே க்ளோஸ் பண்ணிடணும்னு. இந்த மிடில் கிளாஸு ஏழைங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, கோல்டுக்கு எகென்ஸ்டாக லோன் வாங்கிட்டு 1 இயரில் க்ளோஸ் பண்ண முடியலன்னா இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் கட்டிட்டு கோல்டை ரோல் ஓவர் பண்ணுவாங்க. கோல்டு லோனை இனிமேல் அது மாதிரிலாம் ரோல் ஓவர் பண்ண முடியாது, நீங்கள் க்ளோஸ் பண்ணணும், க்ளோஸ் பண்ணலைன்னா உங்கள ஜப்தி பண்ணிவிடுவோம் அப்படின்னு பேங்க்கெல்லாம் சொல்லுது. இதுக்கு மேலே பேங்க் கோல்டு லோனை ஸ்லோவாக கொடுங்க அப்படின்னு சொல்லுது. கோல்டுக்கு அகேன்ஸ்டாக 75% தான் இந்த பேங்க்கெல்லாம் கொடுக்குது. கோல்டை விற்றா அந்த காசு வந்துட போகுது. ஒரு வருஷம் கட்ட முடியலன்னா கூட கோல்டோட விலை ஏறப்போகுது. பேங்க்குக்கெல்லாம் நற்செய்தி. இது மாதிரி கோல்டுக்கு அகேன்ஸ்டாக லோன் கொடுக்காதீங்கன்னு என்கரேஜ் பண்ணுறது ஏன்னு எனக்கு புரியல. மேபி பப்ளிக் செக்டர் பேங்க்கெல்லாம் முத்தூட் மாதிரி என்பிஎஃப்சிக்கு லோன் கொடுத்துட்டு அவங்க வந்து பப்ளிக்கு லோன் கொடுக்கறதுக்கு ஆசைப்படுறாங்களா என்ன ஏதுன்னு கிளாரிட்டியோட ரிசர்வ் பேங்க் சொல்லலை. ஆக மொத்தம் ஏழைங்களுக்கு கோல்டு லோன் கொடுத்தான்னா 1 இயரில் அதை கட்டலைன்னா கோல்டை ஆக்ஷனில் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கேர்ஃபுல்லாக இருங்க. டாலர் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ரொம்ப ஸ்டெடியாக இருக்குது, கன்சாலிடேட் ஆகிருக்கு. இந்த இன்ஃப்ளேஷன் ரேட்டு குறையுது, அதனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும், டாலரும் வீக் ஆகும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அது வந்து எதிர்பார்ப்பு இல்லைன்னு ஆயிடுச்சு. டாலர் வந்து ஸ்டெடியாக 104.61 இருக்குது டாலர் இண்டெக்ஸ். அதாவது ஒரு பேஸ்கெட் ஆஃப் வேர்ல்டு கரன்சிக்கு அகேன்ஸ்டாக டாலரை மெஷர் பண்ணுறச்ச 104.61ல் இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு 104.76ல் ட்ரேட் ஆகிருந்தது. இப்போது என்னோட ஸ்டடியாக இருக்குது, 156.20 அப்படின்னு இருக்குது என்னு. அதனால் டாலர் ஸ்டெடியாக இருக்குது, டாலர் குறையலை. ஃபெட்டுக்கு இதுக்கு நடுவில் அவசரப்பட்டு நீங்கள் ரேட்டு கட் பண்ண போகிறோம்னு நினச்சிடாதீங்க, நாங்கள் ரேட் கட்லாம் பண்ண போகிறதில்ல, ஹையர் ஃபார் லாங்கர்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த கோல்டெல்லாம் ஒரு பாஸ் எடுத்து ஃபெட்டோட மினிட்ஸ் ஆஃப் the meeting படிக்கிறதுக்காக காத்துட்ருக்காங்க. அதனால் முதல் மேல் பூனையாக மார்க்கெட் இருக்குது. இந்த சைடு இப்படி குதிக்கலாமா, அந்த சைடு குதிக்கலாமான்னு. இப்போ என்னென்னா, group of share holders டெஸ்லாவில் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்க்ளூடிங் நியூயார்க்கோட கண்ட்ரோலர் பிராட் லேண்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, எலான் மஸ்க்கு 46 பில்லியன் கொடுக்கக்கூடாது, எல்லா ஷேர் ஹோல்டர்ஸும் சேர்ந்து அதுக்கு அகேன்ஸ்டாக ஓட்டு போடுங்க, நிறைய கவர்னன்ஸ் இஷ்யூஸ்லாம் இருக்குது, போர்டுக்கும் மஸ்குக்கும் ரொம்ப க்ளோஸ் கனெக்ஷன் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சொந்தக்காரங்களே அவர் போர்டில் போட்டுட்ருக்காரு, அதனால் அவங்க சரியாக பே பேக்கேஜை கவனிக்கலை. இந்த குரூப் என்ன சொல்லுதுன்னா, அவனோட பிரதர் கிம்பல் மஸ்கை போர்ட்லேருந்து தூக்குங்க, அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் அவரோட முன்னாள் ஓனராக இருந்த ஜேம்ஸ் முட்ராக்கியும் தூக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஜூன் 13ஆம் தேதி டெக்ஸஸுக்கு கம்பெனியை மாற்றுறதை பற்றியும் ஓட்டு போட போகிறாங்க. அதாவது இந்த காம்பன்சேஷன் பேக்கேஜு 2018 அப்ரூவ் ஆச்சு, அதை டெலவர் கோர்ட்டில் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்டாங்க. கிம்பல் மஸ்க்குங்கிறவர் எலான் மஸ்கோட பிரதர், 20 வருஷமாக டெஸ்லாவில் போர்டு மெம்பராக இருக்காங்க. முட்ராஜ் ஃபேமிலி வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு எலான் மஸ்க்குக்கு, அவரையும் போஸ்ட்டை விட்டு தூக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்விடியா வந்து ரிசல்ட் இன்னும் வரல, மேபி இன்னைக்கு வரும். என்விடியாவோட ரெவன்யூ எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ரெவன்யூ 200%-உம் ப்ராஃபிட் 400% க்ரோ ஆகும் இந்த பூமிலன்னு. இதுக்காக ஸ்டாக்கு பயங்கரமாக ஏற்றிட்டாங்க. அதனால் கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா கூட என்விடியா ஸ்டாக்கை அடிப்பாங்க. அதே சர்ப்ரைசிங்காக கொஞ்சம் ஜாஸ்தி வந்துருச்சுன்னா அந்த சைடில் போட்டு அடி அடின்னு அடித்து ஏற்றிடுவாங்க மேலே. ஸோ இதுவும் கேட் ஆன் the வால் மாதிரி இருக்குது, எந்த சைடு போகுங்கிறது நம்மளுக்கு தெரியல. டொயோட்டோட ஹைப்ரிட் வெஹிக்கிள் வந்து இந்தியாவில் சூப்பராக பண்ணியிருக்கு. இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியாவில் 3% மார்க்கெட் ஷேர்லேருந்து டொயோட்டோட மார்க்கெட் ஷேர் 6% ஆகிடுச்சு. மாருதியோட அவங்க ஸ்ட்ராட்டஜி பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஸோ இப்போ என்ன நியூஸ் ஆகிருக்குன்னா, டொயோட்டாவோட டோட்டல் சேல்ஸில் வந்து 37%-இல் ஒரு போர்ஷன் எலக்ட்ரிக்காக இருக்குது. அதில் 1.1% தான் கம்ப்ளீட்லி எலக்ட்ரிக், 36% ஹைப்ரிட் விற்கிறாங்க. அக்கியோ டொயோட்டா என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து ஹைப்ரிட் வெஹிக்கிளில் கான்சென்ட்ரேட் பண்ணி எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கும் ஐசி இன்ஜினுக்கும் நடுவில் ஒரு ஹைப்ரிட் மாதிரி விட போகிறோம். இது எங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். ஏன்னா சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் ஒன்றும் கிளியராக எல்லாம் வரலன்னு நம்ம 1.5 வருஷமாக டொயோட்டாவில் லாங்கில் இருக்கோம். அதனால் டொயோட்டா வாங்கினவங்க சந்தோஷப்படுங்க. மாருதியை வாங்கினவங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, 100 ரூபா சம்பாதிச்சா டிவிடெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே 52 ரூபாவை ஜாப்பனீஸ் கம்பெனிக்கு அனுப்புகிறாங்க. டொயோட்டாக்கு சுசுக்கியில் ஒரு 5-6% ஸ்டேக் இருக்குது. நம்மளுக்கு அங்கேயும் காசு வரும். ஸோ நம்மளுக்கு டொயோட்டாவும் கிடைக்கும், ஒரு போர்ஷன் ஆஃப் மாருதி சுசுக்கியும் கிடைக்கும். ரெண்டுமே நம்மளுக்கு நல்லது. ப்ரைவேட் ஈக்விட்டி இந்தியாவில் 354% ஏறி இருக்குது எக்ஸிட்டு. அதாவது டோட்டலாக 50 பேர் எக்ஸிட் ஆயிட்டாங்க. Total exit value $3.6 billion. ஸ்டாக்கை விற்றுட்டு வெளிநாட்டுக்கு கிளம்புறாங்க. ஓப்பன் மார்க்கெட் எக்ஸிட்டுங்கிறது ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஓவராலாக பணத்தை எடுத்துட்டு அமெரிக்காவுக்கு ஆர்பிட்ராஜுக்காக போகிறாங்க. அதனால இந்தியா விட்டு பணம் வெளில போயிட்டுருக்குங்கிறது தெளிவாக தெரியுது. ட்ரெண்ட்டு வந்து ஜூடியோட எக்ஸ்பேன்ஷனை இன்னும் ஃபாஸ்டாக்கிட்டே போகிறாங்க. இந்த வருஷம் 200 புது ஸ்டோர்ஸ் ஆட் பண்ணிட்டாங்க. ட்ரெண்ட்ஸோட வேல்யூ ஆட் அப்பேரல் ஃபார்மேட்டு 203 ஸ்டோருக்கு திறந்திருக்காங்க. இந்த வருஷம் 46 புது சிட்டிஸில் திறந்திருக்காங்க. ஒரு ஸ்டோருக்கு 3லேருந்து 4 கோடி ரூபா அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து ட்ரெண்ட்டு, ஜூடியோ, வெஸ்ட் சைடு, ஜாரா, அதுக்கப்புறம் ஸ்டார் சூப்பர் மார்க்கெட் இந்தியாவில் டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போதைக்கு CAGR 15%இல் இந்தியாவோட ரீட்டைல் மார்க்கெட் க்ரோ ஆகிட்டுருக்கு. இப்போது டாட்டாஸில் அடுத்த ஜெனரேஷன் பவருக்கு வந்துட்டாங்க. நியோல் டாட்டாவோட டாட்டா ட்ரஸ்ட்டு வந்து லியா டாட்டா, மாயா டாட்டா, நெவில் டாட்டாவை 5 ஃபிலாந்த்ரபிக் என்டிட்டிஸ்லேயும் வந்துட்டாங்க. முதல்ல ஒரு மைனர் ட்ரஸ்ட்டில் வந்திருந்தாங்க. இந்த 5 ட்ரஸ்ட்டும் வந்து Dorabji Tata trust, Ratan Tata trust and இந்த 5 ட்ரஸ்ட்டும் டாடா சன்ஸ்லேருந்து ஹோல்டிங் கம்பெனியில் 66% இருக்காங்க. நியோல் டாட்டா வந்து ரத்தன் டாட்டாவோட ஹாஃப் பிரதர். அவங்க வந்து டாட்டாவோட ட்ரெண்ட்டு வோல்டாஸில் இருக்காங்க. அவரும் ட்ரஸ்டி. ஹிஸ்ட்ரியிலேயே முதல் வாட்டி டாட்டா ஃபேமிலியிலேருந்து 6 மெம்பர்ஸ் வந்து ட்ரஸ்டில் இருக்காங்க. டாட்டாவோட இன்னொரு பிரதர் ஜிம்மி டாட்டாங்கிறவர், அவரும் ஒரு 4-5 ட்ரஸ்டில் இருக்கிறாரு. நியோல் டாட்டா வந்து திரும்பி ஒரு 5 ட்ரஸ்ட்லேயும் இருக்கார். அதனால் லியா, மாயா அண்ட் நிவில் வந்து வேரியஸ் டாட்டா கம்பெனிஸில் ஆப்ரேட்டிங் பொசிஷன்ஸில் இருக்காங்க. இந்த ட்ரஸ்ட்டில் வந்தப்புறம் கூட அவங்க அந்த ஆப்ரேட்டிங் பொசிஷனில் இருப்பாங்க. லியாங்கிறவங்க ஐஇ பிஸ்னஸ் ஸ்கூல் ஸ்பெயினில் படிச்சிருக்காங்க, மேட்ரிட்டில். அவங்க வந்து இந்தியன் ஹோட்டல்ஸில் இருக்காங்க. மாயா டாட்டாங்கிறவங்க யூனிவர்சிட்டி ஆஃப் வார்விக்லேயும் பேஸ் ஸ்கூல்லையும் படித்தவங்க. டாடா டிஜிட்டலில் சீஃப் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆஃபீஸராக இருக்காங்க. கடைசி பையன் நிவல் டாட்டா வந்து ட்ரெண்ட்டில் இருக்கார். அவங்க அப்பா சேர்மனாக இருக்கிற கம்பெனியில் அவர் இருக்கார். ஃபுட் ரெகுலேட்டர் இந்தியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, மற்ற உலகத்தில் எல்லா இடத்துலையும் கண்டுபிடிச்சதெல்லாம் தப்பு, நம்ம ஊரில் மட்டும் பண்ணுற எம்டிஹெச் எவரெஸ்ட் ப்ராடக்டில் எத்திலைன் ஆக்சைடே இல்லைங்கிறாங்க. ஆனால் உலகத்தில் இருக்கிற எல்லா ஊர்லேயுமே எத்திலைன் ஆக்சைடு இருக்குன்னு கன்ஃபர்ம்டாக சொல்கிறாங்க. அடுத்தது பேடிஎம் ரிசல்ட். பேடிஎம்மோட லாஸு இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகி 550 crores ஆகிடுச்சு. எக்கனாமிக் டைம்ஸில் கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை நம்ம ரொம்ப நாளாக கேட்குறோம். ஐபிஓ விலையில் 1/6 ப்ரைஸ் வருது, இருந்தாலும் ரீட்டைல் இன்வெஸ்டர் ஏன் இதில் இப்படி பணத்தை போடுறீங்க? அதே மாதிரி ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் காசு போட்டுட்டு இருக்கிறாங்க. இதனால தான் சொல்கிறேன், ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பக்கம் அது போகாதீங்க. உங்கள் காசை வச்சு வெய் ராஜா வெய் ராஜா வெய் விளையாடுறாங்க. அடுத்தது டிவிஎஸ் மோட்டாரை பற்றி ஒரு செய்தி. TVS motor premium electric scooter TVS ஐக்யூபை ஸ்ரீலங்காவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. டிவிஎஸ் லங்கா அப்படின்னு ஒரு கம்பெனி மூலமாக பண்ணுறாங்க. அது வெல் எஸ்டாப்ளிஷ்ட் நெட்வொர்க் இருக்குது. ஸ்ரீலங்காவில் 20 வருஷத்துக்கு மேலே அவங்க ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ டிவிஎஸ் ஐக்யூபுங்கிறது ஒரு வருஷத்துக்கு 1,20,000 லங்கன் ருபி சேவ் பண்ணும் ஆவரேஜ் எக்ஸ்பென்சஸில். ஸோ ஓவராலாக இன்றைக்கி இது தங்கம்க்கு அகேன்ஸ்டாக மிடில் கிளாஸ் ஏழைங்க லோன் வாங்கினா ஆர்பிஐ புது ரூல் படி ஒரு வருஷத்தில் கட்டலைன்னா பேங்க் அதை விற்றுரும். அடுத்தது சஞ்சீவ் பூரி வந்து கடைசியாக வந்து இப்போ சிஐஏயோட பிரசிடெண்ட் ஆகிட்டார். இதுக்கு முன்னாடி R Dinesh TVS supply chains அவர் பிரசிடெண்ட்டாக இருந்தார். ஓவராலாக இன்றைக்கி இவ்வளோதான் நியூஸு. நிறைய ஸ்டாக்கு நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் கைண்டாக கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய Instagram ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.